பொங்கல் சிறப்பு ஆஃபர், தனிப்பட்டா இலவசம், பத்திரப்பதிவு இலவசம். தூத்துக்குடி மாநகரில் டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற சிறந்த வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளன. உங்கள் ஜெனோவியா கார்டனில் தை மாதம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பத்திரப்பதிவு செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு தனி பட்டா இலவசம். இடம் எட்டயபுரம் மெயின் ரோடு அருகில், தூத்துக்குடி. மேலும் தொடர்புக்கு ஜெவின் ரியல்ஸ். தொடர்பு எண் தொண்ணூறு இருபத்தைந்து தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தைந்து எண்பத்தைந்து.
இது வந்து
சித்திரையிலே அத்தை மகளே சென்றதை மறந்து. பொங்கலுக்காக வந்துடுவீங்களோ?
ஆமா, வந்துடும்.
வருஷம் வருஷம் வந்துடுவீங்க. சரி சரி. இப்போ போன வருஷம் பொங்கலுக்கும் இந்த வருஷம் பொங்கலுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு வியாபாரம்?
சுமார்
மக்கள் வாங்குறது குறைவா இருக்காங்க அப்படிதானே? ஓ சரி சரி சரி.
கிளைமேட் ஒரு பக்கம்.
ஆ இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் என்னதான்
கிளைமேட்டுக்குனால ஆட்கள் வர்றவங்க கோலம் போட்டா எப்படி நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து.
ம் காலையில எழுந்திரிச்சு கோலம் போடுறதுக்கு வருத்தப்படுறாங்க.
ஆமா, இப்போ கிளைமேட்டை பார்த்து எல்லாரும் வாங்குவாங்க.
ஆ சரி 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 சரி. ம் இப்போ கலர் வந்து நீங்கள் போன வருஷம் இதுக்கு கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கலரு கொஞ்சம் அதை விட இந்த வருஷம் வைக்கிறது கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம்?
அது நாங்கள் ஒரு கெமிக்கல்
கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்க, அதனால தான். சரி, இன்னொரு கேள்வி, முக்கியமான விஷயம். அந்த கெமிக்கல் வந்து நீங்கள் கலக்குறீங்க இல்லையா, உங்கள் கையில் எதுவும் அது இது வரைக்கும் ஆனதில்லை, உங்களுக்கு ஆனதில்லை.
இல்லை, இன்ஃபெக்ஷன் ஆகாது. ஆகாது, எந்த எஃபெக்டும்
இப்போ யாராவது கோலம் போடுறவங்களுக்கு ஆயிருக்கா?
ஆகாது.
ஆகாது. ஏன் அந்த கெமிக்கலோட தன்மை எப்படி?
அந்த இது இதோட சேர்த்து போடுறோம்ல, அதனால இப்போ தனியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆகும். இது இதில் மண்ணில் கோலப்பொடி அதில் தான் சேர்த்து போடுவோம், அதனால ஒன்றும் ஆகாது.
ஓ, ஒன்றும் ஆகாது.
ஆகாது.
மண்ணில் செய்கிறதுக்கும் கோலப்பொடியில் கலக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
கோலப்பொடியில் கலக்கினா கொஞ்சம் டார்க் ஷேடாக இருக்கும், மண்ணில் கலக்கணும்னா கொஞ்சம் லைட்டு அந்த உதிரியாகவும் இருக்கும் போடுறது.
இல்லை, நீங்க எங்க வேணாலும் பார்த்துக்கோ.
ஆ ஓ
இந்த நான் வச்சிருக்கிற மூணுமே
இந்த இதுக்கு உதிரியாக வரும்.
ம்
மண்ணு தான் உங்களுக்கு.
இதுனா இப்போ கோலப்பொடினா இந்த இருக்க இது குத்துருக்கா அந்த மாதிரி வரும்.
இது வந்து கோலப்பொடி, இந்த ரெண்டும்.
ஓ சரி சரி.
அந்தங்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு அதை விட டார்க் வேணா கொஞ்சம் இந்த கெமிக்கல், அது ஒரு சிம்பிளான ஒரு கெமிக்கல் சேர்க்கணும்.
கெமிக்கல் தான் சேர்க்கணும். ம் சரி.
சேர்க்கறதுனால கொஞ்சம் டார்க் வரும்.
இப்போ வந்து கா இதில் வந்துச்சு உங்கள்கிட்ட வந்து மண்ணில் கலக்கிறது அதிகமாக விற்பனை ஆகுமா, கோலப்பொடியில் கலக்கிறது அதுதான் அதிகமாக விற்பனை ஆகும்?
கோலப்பொடி
சரி சரி சரி. கோலப்பொடி எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு?
கோலப்பொடி நாங்கள் இங்கே வெளியில வாங்குவோம், இல்லைன்னா மதுரையிலே ஆர்டர் போட்டு வாங்கிக்குவோம்.
வெளியில் வாங்கி தான் வாங்குறீங்க. மண்ணுக்கு என்ன பண்ணுறீங்க?
மண் அந்த வீட்டு இந்த கொண்டு வருவாங்களே வீடு கட்டுறதுக்குலாம் அங்க.
அதுல இருந்து எடுத்துக்குவீங்க.
ஆமா, அதுல அரிசி கொஞ்சம் லைட்டா உள்ள பார்க்கணும்.
ஓ சரி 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 சரி. ஆனால் உங்களுக்கு இப்போ அதிகமான கலர் எந்த கலர் அதிகமாக போகுது?
டார்க் ஷேட் எல்லாமே போகும்.
அதிகமான டார்க் கலர் தான்.
டார்க் கலர் தான் எல்லாம் போகுது.
பிங்க்கு, க்ரீனு, ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி வாங்குவோம்.
ம் இப்போ எல்லாம் ட்ரெண்டிங் வந்துட்டாங்க எல்லாரும்.
ஆமா
சரி, இப்போ முன்ன மாதிரி இப்போ எல்லாம் யாருமே புள்ளி வச்சு கோலம் போடுறாங்களா?
ஆமா. ஆ, கம் இருக்காங்க இருக்காங்க.
போடுறாங்களா இப்போ? அதே பழக்கத்தில் இருக்காங்களா? ஏன்னா நிறைய கோலங்கள்லாம் இருக்க மாட்டேங்குது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா
த்ரீ டி கோலம் தானே, த்ரீ டி இப்போ ரங்கோலியே த்ரீ டி கோலம் அப்படிலாம் போடும்.
இல்லை, சில இடங்கள்ல கோலம் போட சோம்பேறித்தனப்பட்டு ஒரு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டி வைக்கிறாங்க இல்லையா வாசல்ல, அதெல்லாம் உண்டு இல்லை.
போட்டுக்கலாம்.
இப்போ கோலம் போடுறாங்க. சரி, ஓகே. இப்போ புதிய கோலங்கள்லாம் வந்துட்டு இருக்கு அப்படித்தானே? சரி சரி சரி. அப்போ நீங்கள் ஒவ்வொரு பொங்கலுக்கு மட்டும் வர்றீங்க. ஆனால் நீங்கள் தூத்துக்குடி தான் உங்களுக்கு ஊர்?
ஆமா, தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி தான் வருது.
வில்லாபுரத்துல தான்.
மற்ற நாட்களில் விவசாயம் பார்க்குறீங்க அப்படியா?
ஆமா.
ம் சரி சரி சார், ரைட்டு. உங்களோட சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். ஆனால் கட் பண்ணிக்கோங்க, விற்பனைக்கு வந்துடுறீங்க. பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு கடை வச்சிருப்பீங்களா?
பொங்கல் நைட்டு வரைக்கும், விடிய காலம் வரைக்கும் இருக்கும்.
இல்ல, பொங்கலுக்கு நைட்டு வர இருக்கும், அன் டைம் வர இருக்கும்.
இருக்கும்.
ஆமா, இருந்துட்டு மறுபடியும் காலையில எப்பயும் போல நாங்க எங்க வீட்டுக்கு போயிருவோம்.
ம்
ஆ, அதோட கடை வரும்.
வீட்டுக்கு போயிருவீங்க. சரி, உங்களுக்கு இந்த பொங்கலை விட்டு உங்களுக்கான பொழுதுபோக்கு என்ன? பொங்கல் முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பொங்கலுக்குன்னா
பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் உங்களோட பொழுதுபோக்கா வெளியே எங்கேயும் போவீங்களா இல்லை எப்படி?
ஆ, அதெல்லாம் ஃபேமிலியோட.
ஃபேமிலியோட போவீங்க. சரி, ஃபேமிலியோட போறீங்க. வேற இந்த திரைப்படங்கள்லாம் பார்க்கறது உண்டா? சினிமாலாம்?
ஆ, அதெல்லாம் பாக்குறது உண்டு.
கடைசியா எந்த மாதிரி எந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்க?
கடைசியா இந்த மாதிரி இப்போ சொல்ல புது படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு தேட்டருக்கு அந்த மாதிரி போன இல்ல.
எந்த படம் பார்த்தீங்க?
சின்ன பிள்ளைங்க இருக்கிறனால பார்க்கு, பீச் அந்த மாதிரி டைம்.
பார்க் பீச் தியேட்டருக்கு போறதுல குறைவு என்ன?
ஆ
சரி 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 சரி. உங்களுக்கு சினிமாலாம் பார்க்கறது உண்டா?
ஆ, அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் வீட்லயே பார்த்துக்கிடுவோம்.
பிடிச்சமான நடிகர்கள் குறிப்பிட்டு யாரும் இருக்காங்களா?
பெருசா அதெல்லாம் ஒரு திரைப்படத்தை வச்சு நடிக்கிற ஆக்டர் வச்சு.
ஓ, ஒவ்வொரு படத்தை பொறுத்து உங்களுக்கு.
ஆமா, உங்களுக்கு
சரி சரி. அடிக்கடி உங்களுக்கு ஒரு பாட்டு மனசுக்குள்ள தோணுமே, அது ஏதாவது ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கா? இருக்கும் எல்லாருக்கும், ஆனா சொல்ல மாட்டீங்க நீங்க. அதை சொல்லுங்கிறதா எங்களுக்கு. சொல்லுங்க பாப்போம்.
என்ன பாட்டு பாடுறது?
உங்களுக்கு பிடிச்சது இல்லை, அவங்களுக்கு பிடிச்சது இல்லை. சொல்லுங்க ஏதாவது ஒரு பாட்டு உங்களுக்கு அடிக்கடி ஏதாவது சொல்லுங்க. ஒரு
தம்பி சொல்லியா செல்லக்குட்டி, என்ன பாட்டு பிடிக்கும்? சும்மா சொல்லு, என்ன பாட்டு பிடிக்கும் சொல்லுங்க.
அவன் அழகா சிரிக்கிறானே, என்ன பாட்டு பிடிக்கும்?
லியோ படம்.
Leo. Very good very good. சரிப்பா, ரைட்டு. உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கெல்லாம் பொங்கல் வாழ்த்துக்கள். சரியா?
ஆ, thanks.
ஆ ரைட்டுமா.